நமஸ்காரம். அடியார்கள் வாழ, அடங்கன் நகர் வாழ, ஸ்ரகோபந்தன் தமிழ்நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழியே. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன கருத்து, நீங்களே ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, ஆராய்ச்சின்றதில் நீங்களே யோசித்து பார்த்தீங்கன்னா கூட அதனுடைய உண்மையான தாற்பயம், அதனுடைய உண்மையான விஷயங்கள் உங்களுக்கு புரியும். பொதுவாக தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே, தமிழ்நாடுன்னு நான் சொல்லலை, நம்மளுடைய இந்திய மண் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட எங்கே நீங்கள் போனாலும் விநாயகர் கோயில் அப்படின்றது வந்து ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஊரில் வசிக்கிறீங்க எடுத்துக்கிங்களேன், அந்த ஊரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஒவ்வொரு தெருவிலையும் அட்லீஸ்ட் ஒரு புறம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இல்லை ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு லக்ஷ்மிபுரமோ ஒரு கிருஷ்ணாபுரமோ, நீங்கள் வசிக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட நகரில் நிச்சயமாக பிள்ளையார் கோயில், விநாயகர் கோயில் இல்லாமல் இருக்கவே இருக்காது. தமிழ்நாடு முழுக்க, ஏன் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாகவே எடுத்துக்கிங்களேன், டெஃபினட்டாக உங்களுடைய ஏரியாவில் விநாயகர் கோயில் அப்படின்றது வந்து ரொம்ப காமனாக எல்லா இடத்துலையுமே இருக்கும். நீங்கள் எந்த ஊர் எடுத்துக்கிட்டாலும் அது காமனாக இருக்கும். இதனுடைய தாற்பயத்தை தான் நான் சொல்ல வரேன். விநாயகர் அப்படின்றது வந்து நம்மளுடைய முதற் கடவுள். அதில் வந்து எந்த ஒரு சந்தேகமோ இல்லை டவுட்டோ கிடையாது. தமிழர்களுடைய ஆதி முதற் கடவுள். அவரை வணங்கிட்டு தான் நம்ம எந்த காரியமும் செய்வோம், அதெல்லாம் அக்ரீட். பட் ஏன் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் எல்லா இடத்துலையும் விநாயகர் கோயில் கட்டி வழிபட்டாங்க அப்படின்றத நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். விநாயகர் அப்படின்றது வந்து சிவனுடைய குழந்தை, மனித உடலும் யானையுடைய தலையும் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம். இந்த தெய்வத்துக்கு நம்ம வந்து முதற்கவலை கடவுளை எடுத்து நம்ம ஏழு இருக்கின்ற எல்லா காரியங்களுக்கும் அவரை வணங்கி தான் நம்ம செய்வோம், அதில் நோ டவுட். அதே போல் விநாயகருக்கு வந்து தடைகளையும் தடங்கல்களையும் தகர்க்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு அப்படின்றது வந்து உண்மை. ஒரு கேது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது நம்முடைய ஜாதகத்தில் தடைகளை ஜாஸ்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு எடுத்திங்கன்னா அது தடை, அதாவது கேது தான் சொல்லுவாங்க ஜோதிடத்தில். இன்னும் ரொம்ப தெளிவாக தெரியணும் அப்படின்னா, ஜோதிட மூல நூட்களில் சொல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கேது செவ்வாயை போலவும் ராகு சனியை போலவும் செயல்படுவார்கள் அப்படின்றது மூலநூற்றில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். தடை அப்படின்ற ஒரு விஷயம் வருது அப்படின்னா அது வந்து கேதுவால் தான் இருக்கும் அப்படின்றது. அதனால தான் தடைகளை தகர்த்தெறியதற்கு நம்ம வழிபாடு அப்படின்னா அது வந்து முதல் வழிபாடு அப்படின்னா அது விநாயகர் தான். விநாயகரை வழிபடும் பொழுது நிச்சயமாக தடைகளும் தடங்கல்களும் நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக அகன்று தெரியாமல் விலகிவிடும் அப்படின்றது உண்மையான கருத்து. நீங்கள் கேது அப்படின்னு எடுத்துகிட்டு விநாயகருடைய வழிபாடு எடுத்துக்கிட்டு நீங்கள் செய்யணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வந்து விநாயகரை வழிபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயலாக இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் கேது எப்படியா இருந்தாலும் சரி, உங்களுடைய கோச்சாரத்தில் இன்றைக்கி இருக்க கிரகச்சாரத்தில் கேது எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி, அதை குறித்தெல்லாம் நம்ம பேச வேண்டாம். ஆனால் பட் விநாயகர் வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப சால சிறந்த வழிபாடு. நான் இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது வாஸ்துட்டிக்கலாக நம்ம ரிலேட் பண்ணோம் அப்படின்னா வடமேற்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு எப்பயுமே வந்து விநாயகர் மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தடங்கல்களை விலக்கி தரக்கூடிய ஒரு தெய்வம் விநாயகர் பெருமான். விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டாலே பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வந்து மிக சக்தி வாய்ந்த விநாயகர். விநாயகரை பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய விநாயகரை, கற்பக விநாயகரை காலை 5:30 மணிக்கு நீங்கள் போய் வழிபடுறீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஏற்றம், மிகப்பெரிய மாற்றம் அவசியம் வந்து விநாயகர் உங்களுக்கு வழங்கி வாரி வழங்குவார் அப்படின்றது தான் உண்மையான கருத்து. நீங்கள் உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை செவ்வாய்க்கிழமையில் காலையில் வணங்குறது அப்படின்றது கொஞ்சம் வச்சுக்கோங்க. இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, அவருக்கு அருகம்புல் கொடுத்து நீங்கள் அவருக்கு அருகம்புல் சேர்த்து நீங்கள் வந்து அவரை வணங்குறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளும் தடங்கல்களும் நிவர்த்தியாகும். இது எல்லாமே வடமேற்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். நான் திருப்பி சொல்கிறேன், north west, north and west, வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இடம். அங்கே எந்த ஒரு தவறுகள் இருந்தாலும் நிச்சயமாக அந்த இடத்துல வந்து நம்ம விநாயகர் வழிபாடு அப்படின்றது வந்துடும். டெஃபினட்டாக மிகப்பெரிய மாற்றமும் ஏற்றமும் விநாயகர் தருவார். விநாயகர் அப்படின்னு நம்ம சொல்லிட்டாலே அது பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகர் தான் அதுக்கு அல்டிமேட். அவரை பிடிச்சிக்கிறது ரொம்ப நல்லது. வருடத்தில் ஒரு முறையாவது காரைக்குடி அருகாமையில் இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகர் போய் வழிபடுங்க. அதுவும் நான் சொன்ன மாதிரி 5:30 மணிக்கு போய் வழிபடுறது அப்படின்றது மிகச்சிறந்த நன்மைகளை கொடுக்கும். நன்றி. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் சொக்கலிங்கம் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.